சேவை இன்னும் தொடரணும். டிவியில் மட்டும் இல்லாமல் நிஜத்துலேயும் எல்லாருக்குமே அந்த கல்வியோட எல்லாமே வந்து சேரணும். அதான் எங்களோட ஆசை.
இந்த கூட்டணின்னு
எங்கள் ஃபஸ்ட்டு ஓட்டு தளபதிக்கு தான்.
இந்த கூட்டணின்னு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. யாரோட கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அது அவரோட வந்து தனிப்பட்ட முடிவாக இருக்கும். ஆனால் அவர் எது எந்த முடிவு எடுத்தாலும் அது நன்மையாக தான் முடியும்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு விருப்பம் இருக்கும்ல, நம்ம இந்த தொகுதியில் போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்திருக்கும்ல?
அதாவது ஆட்சி அம்மா இருந்த வரைக்கும் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. இப்போ வந்து அதே வழியில தான் நம்ம தளபதியும் போவாருன்ற நம்பிக்கை இருக்குது.
என்னெல்லாம் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க அப்படி வந்தா, ஆட்சிக்கு வந்தா?
ஃபஸ்ட்டு அவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை தான் ப்ரியாரிட்டியாக வைப்பார். அப்படி பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் ஏதாவது இருக்கும்.
உங்க பேரு?
நீட்டை கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு தெரில.
நீட்டு வந்து நீட்டு பிரச்சனைன்னு கிடையாது. நீட்டை தவிர ந- நிறையா இருக்குது. அதனால் நீட்டுக்கும் ஒன்றும் இது கிடையாது. நீட்டை தவிர நிறையா இருக்குது, செய்ய படிக்க வேண்டியது இருக்குது, செய்ய வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் இது பண்ணலாம், கான்சென்ட் பண்ணலாம். மக்கள் பசங்க நீட்டுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம இது பண்ணால் ஒரு நல்லா தான் இருக்கும்.
நீங்க பல தேர்தலை பார்த்துருப்பீங்க, பல கட்சி தலைவர்களை பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
இவரை பார்க்கும்போது என்ன தெரியுது? ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபார்மாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா இதை வந்து நம்ம வந்து ம், கேப்டனை வந்து விட்டாச்சு, அதுக்கு அடுத்த இடத்துக்கு நம்ம க- தல தளபதி வந்துருக்காங்க. அதனால் இதை நம்ம விடக்கூடாது இந்த சான்ஸை வந்து. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து ஒன்றா இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியுடைய ஆட்சி.